வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் தை மாதம் பதிமூணாம் தேதி. நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. சமநோக்கு நாள். சுபமுகூர்த்த தினம். ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. கரணம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பத்தி ஆறு வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி. தத்துவம் மின்னலிலே வெட்டுமுளை நோட்டம் பார்த்தார் போல. மருத்துவ குறிப்பு: இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, வெங்காயச்சாறு இம்மூன்றையும் கலந்து ஒருவேளை அரை ஸ்பூன் வீதம் சாப்பிட்டு வர ஆஸ்துமா இருமல் குணமாகும். ருத்ர காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். சொந்தங்களின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்த முயற்சிகள் செய்வீர்கள். மனதில் உள்ள சஞ்சலங்கள் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி சந்தோஷம் கிடைக்கும். பரணி கௌரவம் அதிகமாகும். கிருத்திகை கவலைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, ப்ரமோஷன் கிடைக்க பெறுவீர்கள். தேகநலன் சீராகி புத்துணர்ச்சி கிடைக்கும்.
மாணவர்களுக்கு படிப்பில் சற்று மந்தத்தன்மை காணப்படும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். பிராணிகளால் செலவுகள் ஏற்படலாம். வாகனங்களை சரி செய்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். கிருத்திகை புகழ் கிடைக்கும். ரோகிணி வருமானம் கூடும். மிருகசிரிஷம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். உடன்பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரம் சம்பந்தமாக புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மிருகசிரிஷம் வேகமாக செயல்படுவீர்கள். திருவாதிரை நினைத்தது நடக்கும். புனர்பூசம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் சந்தோஷம் கூடும். பிள்ளைகளால் நல்லது நடக்கும். மன வலிமையுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் நினைத்தது நடக்கும். பூசம் பெருமைகள் கிடைக்கும். ஆயில்யம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தமாக அலைச்சல்கள் ஏற்படலாம். வேலையில் உள்ளவர்கள் மேலதிகாரியிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தொழிலில் புதிய நுணுக்கங்களை கற்பீர்கள். வேலையில் உள்ளவர்கள் மற்றவர்கள் உங்களை பற்றி குறை கூறுவதை காதில் வாங்காமல் இருப்பது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் புதிய நுணுக்கங்களை கற்பீர்கள். பூரம் சஞ்சலங்கள் தீரும். உத்திரம் தைரியம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை மேம்படுத்துவீர்கள். தொழிலில் மன வலிமையுடன் செயல்பட்டு வருமானத்தை அதிகப்படுத்துவீர்கள். தகப்பனாரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கடன் சுமை குறையும். தனவரவு உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் தனவரவு கூடும். ஹஸ்தம் மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். சித்திரை நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்பு அதிகமாகும். வியாபாரத்தில் புதிய நபர்களை அறிமுகப்படுத்துவீர்கள். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை நட்பு வட்டாரம் விரிவடையும். சுவாதி நினைத்தது நடக்கும். விசாகம் ஒத்துழைப்பு கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகமாகும். குழந்தைகள் வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொருள் வரவு கூடும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் சந்தோஷமான நாள். அனுஷம் நெருக்கம் ஏற்படும். கேட்டை நல்ல செய்திகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, தாயாரின் சொந்தங்களிடம் சற்று ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. எடுத்த காரியத்தில் பொறுமை தேவை. உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலையில் கடமைகள் அதிகமாகும். வேலையில் உள்ளவர்கள் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் நிதானம் வேண்டும். பூராடம் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்ராடம் கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, அலைச்சல்களால் வருமானம் கூடும். வயதானவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் ஏற்படும். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். மேலதிகாரியிடம் உங்களின் கௌரவம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் ஆசீர்வாதம் கிடைக்கும். திருவோணம் அலைச்சல்களால் வருமானம் கூடும். அவிட்டம் ஆசைகள் நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாக காணப்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். வேலையில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தாயாரிடம் பேசும்போது நிதானித்து பேசுவது நல்லது. வழக்குகள் சாதகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் வருமானம் கூடும். சதயம் நெருக்கம் ஏற்படும். பூரட்டாதி தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் நினைத்தது நடக்கும். பேச்சு திறமையால் எதிலும் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வண்டிகளில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். புரட்டாதி கடமைகள் அதிகமாகும். உத்திரட்டாதி பேச்சு திறமையால் வருமானம் கூடும். ரேவதி அலைச்சல்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுகளை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.